Hello friends, welcome to RR Cooking and RR Craft. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாம் இன்றைக்கி ஸ்பைசியான மட்டன் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு அதை எப்படி செய்கிற, அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். மசாலா செஞ்சு கொள்ளுவோம். அதுக்கு மல்லி ஒரு கரண்டி, சீரகம் ஒரு கரண்டி, மிளகு ஒரு கரண்டி, 2 காஞ்ச மிளகா, சின்னதாக பட்டை, 2 ஏலக்காய். இதை நாம் இப்போது ஒரு பேனில் போட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கொள்ளுவோம். ஒரு பேன் ஒன்று வச்சு அதில் நாம் இப்போ எடுத்து வச்சுக்கிற எல்லாத்தையும் சேர்த்து கொள்ளுங்க. நான் இப்போ ஒரு அரை கிலோவுக்கு தான் இதை எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்டுறேன். இதை நாம் நல்லா வறுத்து எடுத்துக்கொள்ளுவோம். அடுப்பை வந்து கொஞ்சமாக கம்மி பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா ரெடி ஆகிட்டுது. இதை ஆற வச்சுட்டு இதை நான் மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பாருங்கள், நான் பவுடர் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வாங்க மட்டன் சுக்கா செய்கிறதுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க, சட்டி. அதில் நான் அரை கிலோ மட்டன் எடுத்து வச்சுக்கிறேன். அதை நல்லா உப்பு மஞ்சள் போட்டு கழுவி எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு சட்டியில் போட்டுக்கொள்ளுங்க. எல்லாத்தையுமே போட்டுக்கொள்ளுங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் போட்டுட்டேன். இப்போ நாம் மசாலா பவுடர் பண்ணி வச்சுக்கிறேன் தானே, அதை வந்து சேர்த்துக்கொள்ளுவோம். பாருங்கள், நான் அதையும் சேர்த்துட்டேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ நாம் இதை அவிய விட போகிறோம். மஞ்சளும் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து இதில் வந்து இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொள்ளுங்க. தண்ணி ஊற்றி, ரொம்பவே தண்ணி தேவையில்லை, ஏன்னா இந்த மட்டன் சுக்கா வந்து இந்த ட்ரையாக தான் ஈக்கும். இப்போ நாம் இதை மூடி வச்சு அவிச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ பாருங்கள், அது அவிஞ்சிக்கிட்டு ஈக்குது. இன்னும் இந்த தண்ணி வற்றி நல்லா அவியட்டும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், இப்போது நல்லா மட்டன் அவிஞ்சிட்டுது. அடுப்பை நாம் இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதை நாம் வேறையாக இறக்கி வச்சு கொள்ளுவோம். இப்போ மட்டன் சுக்கா செய்கிறதுக்கு ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. அதில் இப்போ தேவையான அளவு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆயில் வந்து ஹீட் ஆவினதும் நாம் இதில் இப்போ பாருங்கள் ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கொள்ளுவோம். நீங்கள் பட்டை கராம்பு அதெல்லாம் சேர்த்துக்கொள்ளையிலும் நான் ஏலக்காய் தான் சேர்க்குறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து அதை எண்ணெயில் போட்டுக்கொள்ளுங்க.
இது கொஞ்சமாக இதை ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் நாம் இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். இப்போ அதையும் போட்டு நாம் இந்த ஆயிலில் நல்லா பொரிச்சு கொள்ளுவோம், வறுத்து கொள்ளுவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அடுப்பை கம்மி பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ரொம்பவே இது தீய தேவையில்லை. இது வந்து ரொம்பவே கோல்டன் ப்ரௌன் கலர் வரணுன்னு இல்லை, இந்த வெங்காயம் நல்லா வதங்கினாலே போதும். இப்போ இதில் நாம் இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். நாம் மட்டன்லேயும் உப்பு சேர்த்திக்கிறோம், அதனால் இதுக்கு கொஞ்சமாக போட்டு சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம். இப்போ இதில் நாம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்து இதை நல்லா இந்த இதில் பச்சை மணம் போகிற வரைக்கும், இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட்டை பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா இதை வறுத்து கொள்ளுவோம். இப்போ பாருங்கள், இதில் பச்சை மணம் போகிற அளவுக்கு நம்ம வறுத்துட்டோம். ஒரு பெரிய தக்காளியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நான் இதில் ஆட் பண்ணுறேன். இதையும் இந்த தக்காளி வந்து நல்லாவே அவியட்டும். அவிஞ்ச பிறகு நாம் மிச்சதை என்ன செய்கிறதுன்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இதில் வந்து இப்போ தக்காளி நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நாம் அவிச்சு வச்சுக்கிற அந்த மட்டன் ஆட்டிறைச்சி அதை வந்து சேர்த்து கொள்ளுவோம். இப்போ பாருங்கள், இது வந்து கொஞ்சம் தண்ணி தன்மையாக ஆயிக்குது. மட்டன் சுக்காக்கு வந்து நமக்கு நல்லாவே ட்ரை ஆகணும். இதை நாம் இப்போது உப்பு கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. உப்பு போதாட்டி நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இதை நாம் மூடி வச்சு நல்லா இதை தண்ணி வத்துற வரைக்கும் நாம் மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம் இதை. இப்போ நாம் இதை மூடி வச்சு கொள்ளுங்க. மூடி வச்சு இது நல்லா வத்தட்டும். நான் உங்களுக்கு வத்தின பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறேன் பாருங்கள். ஒரு 10 மினிட்ஸில் இந்த அளவுக்கு ஈக்குது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், அதோட புகை வந்து கேமராவில் பட்டுட்டுது. இந்த மாதிரி ஈக்குது. இன்னும் கொஞ்சம் நாம் இதை மூடி வச்சு கொள்ளுவோம். இப்போ பாருங்கள், இந்த தண்ணி ட்ரை ஆகிட்டுது. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வச்சிங்களாக்குமே போதும், அது வந்து ரெடி ஆகிரும். இப்போ பாருங்கள், செம்மையாக ரெடி ஆகிட்டுது. இப்போ நம்மளோட மட்டன் சுக்கா ரெடி ஆகிட்டுது. இந்த கறி கொஞ்சம் ஆறுன பிறகு பாருங்கள், ரொம்பவே டிக் ஆகிட்டுது. ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். நான் செஞ்ச இந்த மட்டன் சுக்கா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை இன்னொரு ரெசிபி வீடியோட வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.